ஹாய் டிடி ஃபர்ஸ்ட் வாங்க டிடி வாங்க. வாங்க திருத்தமிழண்ணா. நான் சொல்லிடுறேன் குறை சொல்லுங்க. காசா பணமா குறை தானே. வணக்கம் வணக்கம் திருத்தமிழண்ணா. சாப்பிட்டாச்சா டிடி? சாப்பிட்டாச்சா? சாரி லேட் ஆயிடுச்சு. நான் வெளியில போயிட்டு வந்தேன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு கொஞ்சம் 9 மணிக்கெல்லாம் லைவ போட்டுட்டு மூடி சாத்திட்டு அப்படியே கிளம்பிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வெளியில போயிருந்தேன், லேட் ஆயிடுச்சு. இப்பதான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தேன்னா சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு 15 மினிட்ஸ் தான் லைவ். கரெக்டா 15 மினிட்ஸ் தான். 15 நிமிஷத்துக்கு மேல நானும் இருக்க மாட்டேன், நீங்களும் இருக்கக்கூடாது. இளமாறன் வாங்க பங்கு. 15 நிமிஷம் தானா? என்ன குறை சொல்லணும் பங்கு? நீங்க என்ன குறை சொல்லுவீங்க? இப்ப சப்போஸ் நீங்க லைஃப்ல நிறைய குறை சொல்லியிருக்கலாம். என்ன மாதிரியான குறைகளை வந்து சொல்லியிருக்கீங்க? அது வெளியில சமூகத்துக்கிடையும் சொல்லலாம், இல்ல உங்க வீட்டுக்குள்ளேயே சாம்பார்ல உப்பு இல்லைன்னு சொன்னதா இருக்கட்டும், இல்ல சட்டம் சரியில்லைன்னு சொன்னதா இருக்கட்டும், எதுவா வேணாலும். பட் என்ன குறை சொல்லியிருக்கீங்க இதுவரை, அதை தான் கேட்டிருக்கேன். இப்பதான் சாப்பிட்டு வந்தேன் எக் தோசை. நீங்க? நான் போறதுக்கு முன்னாடி சாப்பிட்டேன் டிடி. வெளியில போனது வந்து 7 மணி போல வெளியில போனேன். அப்பவே வந்து வீட்டுல ரைஸ் போட்டு குழம்பு ஊத்தி சாப்பிட்டுட்டு தான் போனேன். ஏன்னா நான் வந்து சாப்பிடாம போனேன்னா வெளியில ஏதாவது வாங்கி சாப்பிட்டுறேன். கொஞ்சம் வாயை கண்ட்ரோல் பண்ண முடியல, பசி வந்துடுது. அதாவது வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் பசி வரவே மாட்டேங்குது. வீட்டை விட்டு வெளியில போனா பசி வந்துடுதா? அதனால போகும்போதே அப்ப பசிக்கல, இருந்தாலும் பரவாயில்ல சாப்பிட்டு வயிறை ஃபுல் பண்ணி வச்சுட்டு போவோம்னு அப்பவே சாதமும் பட்டாணி குழம்பும் போட்டு நல்லா அடிச்சு முடிச்சுட்டு தான் போனேன். அதுவே ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. முடிஞ்சா ஏதாவது ஒரு கப் காஃபி குடிப்பேன். உங்க இஷ்டப்படி வரீங்க போறீங்க, பொறுப்பு இல்ல என்னோட குறை. நன்றி. இது நிறைய பேர் சொல்ற குறை தான். இதை வந்து கொஞ்சம் சற்று சிந்திக்கிறேன், சற்று யோசிக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரியான முடிவுகளை வந்து எடுக்கிறேன். இப்பவே பாருங்க, நான் ஒரு வீடியோ எடுக்க தான் வெளியில போயிருந்தேன். நான் பிளான் பண்ணது வந்து பார்த்தோம்னா 1.5-2 மணி நேரத்துல முடிஞ்சிரும்னு பார்த்தேன். ஆனா நான் 7 மணிக்கு போனேன். வீட்டுக்கு வரவே இப்ப 10:15 கிட்ட ஆயிடுச்சு. அந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி போயிடுது. ஹலோ நிலா, வாங்க குமார் அண்ணா. அங்க இருந்தீங்களா? நான் பார்க்கவே இல்லையே. மலரக்கா லைவ்ல இப்பதான் இருந்துட்டு வரேன். தினமொரு தாவரம்ல நீங்க இருந்த மாதிரி தெரியலையே. ராஜீவ் தம்பி, சாஸ்திரங்கள் பெண் இனத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கு மீசை துடித்ததம்மா, வீடாளும் பெண்கள் எல்லாம் நாடாளும் காலம் வந்தாச்சு, ஆளணும் தான் நினைக்கிறோம், பார்ப்போம். சாமியே சரணம் ஐயப்பா. வாங்க வெற்றிவேல் அண்ணா, எப்ப மலைக்கு கிளம்புறீங்க? வினோத் ராயல் அண்ணா, எக்ஸ்கியூஸ் மீ my coming, உள்ளே வரலாமா? Very good night sweet. Very good night அண்ணா, வாங்க வாங்க.
சாப்பிட்டீங்களா? Any special? Kumar அண்ணா சாப்பிட்டேன். 7 மணிக்கே சாப்பிட்டுட்டேன். சாதம் பட்டாணி குழம்பு சாப்பிட்டேன். ஏன்னா அதான் சொல்றேன்ல, வெளியில போற அவசரத்துல இருந்தேன்னா தோசை ஊத்தி பட்டாணி குழம்பு வச்சிருப்போம் தான் பிளானு. தோசை ஊத்துற அளவுக்கு என் வீட்டுக்காரர் டைம் கொடுக்கல. ஏன்னா கொஞ்சம் தூரமா போயிருந்தேன் வீடியோ எடுக்கிறதுக்காக. ஸோ கடகடன் கிளம்பு கடகடன் கிளம்புனாரு. அதனால சரி இருந்தது ஏதாவது போட்டு சாப்பிட்டுட்டு வெளியில வாங்கி சாப்பிடக்கூடாது, காசை மிச்சம் பண்ணணும், அதுதான் ஒரே குறிக்கோள். அதனால அதை பார்த்துட்டு வந்துட்டேன். செகண்ட் லைக் நன்றி வினோத் அண்ணா. 15 நிமிஷமே குறைதான் பாத்தீங்களா டிடி? இப்படி குறை யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. எப்பா வெற்றி வேலண்ணா. நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு, உன்னை ஒவ்வொரு இரவிலும் தேடுகிறேன். நீங்கள் மாலையில் வருவதும் காலையில் மறைவதும் என்னடி விளையாட்டு. அதானே. Thank you அண்ணா. ஒரு நிமிஷம். ஓகே. டி ராஜீவ், சரியான கேள்வி அக்கா. இப்பதான் வந்திருக்கீங்க. என் மனதில் கேட்ட கேள்விக்கு இதோ பதில் சொல்லுங்க ராஜீவ். நானும் இது பண்றேன். ஆனா ரொம்ப நேரம் இன்னைக்கு இருக்க முடியாது. ஒரு 15 நிமிஷம் தான் மொத்தமாவே. ஏன் அப்படின்னா அதான் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்பதான் வந்தேன். இனிமே கொஞ்சம் ப்ரிப்பரிங் வேலையும் இருக்கு. நிலாமா வாமா வாமா, சாப்பிட்டாச்சா? தீயலில் உப்பு இல்லை. அதை எங்க வீட்டுல அப்பா சொன்னதுக்கு வீட்டுல கலவரம் வந்துட்டு மக்களே. பாத்தீங்களா திருத்தமிழனா? ஆனா எனக்கும் அப்படிதான் இருக்கும். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு சமைச்சு வச்சிருக்கேன், அதை நீ குறை சொல்றியா, உனக்கு சாப்பாடே கிடையாது. அதாவது ரொம்ப சிம்பிள் தான். அதாவது என் வீட்டுக்காரர் வந்து அடிக்கடி என்ன சொல்லுவாருன்னா, காரமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய எங்க வீட்டுல வர பஞ்சாயத்து சாப்பாட்டுல குறை அப்படின்னாலே காரம் தான். உப்பெல்லாம் பிரச்சனையே இருக்காது, காரம் தான் வந்து பிரச்சனையா இருக்கும். காரம் வந்து அதிகமா போட்டுருவேன். அப்பெல்லாம் சொல்லும் போது இனி போ சமைக்க முடியாது, நீ ஏன் சமைச்சுக்கோ அப்படி சொல்லுவேனே தவிர, சரி அடுத்த தடவை காரத்தை கம்மி பண்ணிக்கிறேன்னு நான் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. இது கொஞ்சம் அப்படிதான் இருக்கும் போல. குறை சொல்லவே தேவையில்லை, இங்க எல்லாமே குறைதான் பாத்தீங்களா? ஆனா இப்படிலாம் பூசி எல்லாம் முழுகக்கூடாது, என்ன என்னன்னு சொல்லணும். இளமாறன் பங்கு, நான் ஒரு சமூக சேவகன் பங்கு. அது உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல. அதனால சமூகத்துக்கு எதிரா இருக்கிற எல்லாத்தையும் குறையாகவே சொல்லுவேன் பங்கு. ஓகே, நம்ம வந்து எதை நீங்க வெளியில சொல்லியிருக்கீங்க பங்கு? அதாவது சம்டைம்ஸ் நம்ம போய் இந்த பெட்டிஷன் கொடுக்கறது, இல்ல வெளியில போயிட்டு ஏதோ ஒரு மனு, சாரி மனு பெட்டிஷன் ஒண்ணுதான், ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஸ்டெப் எடுத்திருப்பீங்கல்ல. ஏன்னா நீங்க இப்போ சமூக சேவகன் சொல்றதுனால கண்டிப்பா குறையா மட்டும் இப்ப நார்மல் காமன் பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா குறையா பேசிட்டு மட்டும் போய் அந்த இடத்த கடந்து போயிடுவோம். இதே சோசியல் ஆக்டிவிஸ்டா இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை நோக்கி போவாங்கல்ல. அந்த மாதிரி நீங்க என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க அக்கா? ப்ளீஸ் மறுபடியும் அந்த கேள்வி எனக்காக மறுபடியும். ராஜீவ் என்ன கேட்டிருக்கேன் அப்படின்னா, குறை வந்து நீங்க இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்களா? என்ன மாதிரியான குறைகள் வந்து சொல்லியிருக்கீங்க? அது வந்து வீட்டளவுலையும் கேட்கிறேன், நாட்டளவுலையும் கேட்டுக்கிறேன். ரெண்டுத்துலயும் நீங்க எந்த குறைகளை சொல்லியிருந்தாலுமே சொல்லலாம்.
6th like வாழ்க வளமுடன். நன்றி முப்படுத்தி ராமப்பா. ஹாய் தென்சி அம்மா, என்ன டின்னர்? ஹாய் ரீனா, தோசை பட்டாணி குழம்பு. ஆனா நான் சாதம் பட்டாணி குழம்பு சாப்பிட்டேன். 25, 26 சபரிமலை சாஸ்தானே சரணம் ஐயப்பா. ஓகே அண்ணா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. இரவு நேர லைவ் குறைவானதே மக்கா. ஆமா திருத்தமிழ் அண்ணா, நான் முன்னாடியே சொன்னேன்ல, நான் கொஞ்சம் சீக்கிரமா தூங்குறேன். ஏன்னா நிறைய பேட் ஹேபிட்ஸ் என்கிட்ட இருக்கு. அது வந்துட்டு சாப்பாடு விஷயத்துல ஒண்ணு, இன்னொன்னு வந்துட்டு தூக்கம் விஷயம். தூக்கம் வந்து ரொம்ப கம்மி, தூங்குறதே லேட்டு. அதனால பகல்ல சீக்கிரம் எந்திரிக்க முடியல. இப்பெல்லாம் டானுன்னு 5 மணிக்கு எந்திரிச்சிடுறேன். ஏன்னா சீக்கிரமா படுத்துறேன். 10:30 மணிக்கெல்லாம் இப்போ டெய்லி தூங்கிடுறேன். இன்னைக்கு அதான் வெளியில போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதனாலதான் 15 நிமிஷத்துக்குள்ள லைவை கட் பண்ணிடணும்னு சொன்னேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் நல்ல நல்ல பழக்கத்தெல்லாம் முதல்ல நாம பண்ணாதானே நம்ம பிள்ளைங்க பண்ணோம். நம்மளே லேட்டா தூங்கணும் அப்படின்னா பாப்பாவும் லேட்டா தான் தூங்குவா. அவள்கிட்ட பதில் சொல்லும் போது நான் இப்படிதான் நீ இப்படி மாறு அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அது வந்து ஒரு பொறுப்பான பதிலா இருக்காது. அதனால நாமளும் கொஞ்சம் திருந்தி நடக்கணும்ல. அதனால இப்பெல்லாம் நைட்டு சீக்கிரம் தூங்கிடுறேன். அதனாலதான் லைவ் டைம் கட் ஆயிடுச்சு. வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் பிரசாந்த் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா, ஹாய் லோகேஷ், ஹாய்மா. திருத்தமிழ் அண்ணா, உங்க குரல் நல்ல ட்ரெயின் ஆகிருக்கு மக்கா பாடும்போது. பாத்தீங்களா? அது அப்படி இல்ல திருத்தமிழ் அண்ணா, ஒரு சில பாட்டு வந்து எனக்கு நல்லா தெரியும், நான் வந்து அதிகமா பாடுனதா இருக்கும். ஒரு சில பாட்டு எனக்கு தெரியாது, இல்ல நான் பாடாத பாட்டெல்லாம் நான் ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கேன். திருத்தம்பி வணக்கம் அப்படின்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. நிலா பொண்ணு இனிய இரவு வணக்கம். முருகேசன் அப்பா தூத்துக்குடி. நன்றி முருகேசன் அப்பா. இனிய இரவு வணக்கம். இங்க சப்பாத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரீனா. டாபிக் சொல்லுங்க நிலா. டாபிக் இப்பதானே சொன்ன வெற்றிவேல் ப்ரோ. அதாவது நம்ம ஏதாவது குறை சொல்லியிருப்போம், வீட்டளவுல நாட்டளவுல என்ன குறையெல்லாம் வெளியில சொல்லியிருக்கீங்க, எதெல்லாம் உங்களுக்கு குறையா பாக்குறீங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த டாபிக். ஹாய் நிலா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம். Like done. நன்றி முகமது அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வணக்கம் சேதுமா, உங்க பொண்ணை பத்தி தான் அதிகம் குறை சொல்ல போறோம். எங்களை தப்பா நினைக்காதீங்க. அவங்க சொல்ல ஆரம்பிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நானே சொல்றேன். வீட்டுல ஒரு வேலை பாக்காதுப்பா, வந்தா உட்காரும், தின்னும், போயிடும்பா, எங்களுக்கு ஒரு வேலை இது பண்ண மாட்டேங்குதுப்பா, அதுதான் சொல்லுவாங்க. வேற என்ன சொல்லுவாங்க? ஆனா உனக்கு கோவம் வந்துரும்பா, ஏதாவது கேட்டோம்னா கத்துவாப்பா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதை நானே சொல்லிக்கிறேன். முருகேசன் அப்பா வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்கப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க எங்க அம்மா. முருகேசன் அப்பா வந்து சேதுலட்சுமி அம்மா இனிய இரவு வணக்கம் அம்மா, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா முருகேசன் அப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹாய் தங்கச்சி, சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் நூறுலாண்ணா, நீங்க சாப்பிட்டாச்சா? சப்பாத்தி. முகமது அண்ணா வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க அண்ணா அப்படின்னு கேட்டிருக்காங்க எங்க அம்மா. ஹாய் அக்கா, ஹாய் முத்துமணிகண்டன் தம்பி. சீமாரி ஹாய், இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம் தம்பி. முருகேசன் அப்பா, சேதுலட்சுமி அம்மா தம்பியோட கல்யாண வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குதாம்மா, தம்பி நல்லா இருக்காங்களா? உங்கள் வருங்கால மருமகள் நல்லா இருக்காங்களா? முருகேசன் அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்க. அம்மா வந்துட்டு நாளைக்கு நைட்டு கிளம்பி சனிக்கிழமை இங்க வருவாங்க. அப்ப உடற்பயிற்சி இப்போ இல்ல அப்படிதானே? உடற்பயிற்சி அப்படிங்கிறது வந்து திருத்தமிழன்னா எப்படி சொல்றது, நம்ம லைஃப் ஸ்டைல் மாறினா நம்மளுக்கு உடற்பயிற்சிங்கிறது அந்த அளவுக்கு தேவையில்லை. நம்ம வந்து கரெக்டான டைமுக்கு சாப்பாடு எடுத்து, கரெக்டான டைமுக்கு தூங்கி, கரெக்டான அளவு சாப்பாடு, கரெக்டான சாப்பாடு எடுத்துக்கிட்டோம்னா உடற்பயிற்சி அப்படிங்கிறது தேவைப்படாது இல்ல. நான் இப்ப அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கேன். உடற்பயிற்சி பண்ணணும், கொஞ்சம் அதை தான் சொல்றேன்ல, என்னை விட்டுடுங்க அண்ணா. இப்படி கேட்டுட்டே இருக்கிறது எனக்கு வந்து எப்படின்னா என்னை வந்து டிமோட்டிவேட் பண்ணுது. என்னடா நம்மளை எப்போது யாராவது குறை சொல்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி நானா மாறிக்கிறேன். ஓகேவா? எல்லோரும் நலம் முருகேசன் அப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க அம்மா. வெற்றிவேல் அண்ணா என்னங்க எப்ப பார்த்தாலும் சுண்டலு சுண்டல் குழம்பு சுண்டல் குழம்பு, நேத்து தான் பண்ணீங்க. நேத்து சுண்டல் குழம்புங்க, இன்னைக்கு பட்டாணி. அது கருப்பு சுண்டல், இது பச்சை பட்டாணி. அன்பு எட்வின் ஹாய் ஹாய் டியர் வேணாம் ப்ரோ ஹாய். ஓகே, சிஸ்டர்னு கூப்பிடுங்க, இல்ல நிலான்னு கூப்பிடுங்க. ஆமா திருத்தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க எங்க அம்மா. நிலா பேட் ஹாபிட் நம்பர் தான், நம்ம தான் திருத்திக் கொள்ள வேண்டும். ஆமா வெற்றிவேல் அண்ணா, அதான் சொல்றேன்ல, பேட் ஹாபிட் இருக்கிறது தப்பு கிடையாது. பட் அது நமக்கே தெரிஞ்சக்கப்புறம் ஓரளவுக்கு மாத்திக்க ட்ரை பண்ணணும். உடனே மாறுமான்னு கேட்டாலும் சான்ஸ் இல்லை, மாத்திக்க ட்ரை பண்ணணும். Hi Nila, hi JPK மெக் bro. இளமார் இன்னும் 5 நிமிஷம் தான் லைவ் இருக்கும், யாரும் அப்புறம் கோச்சுக்க கூடாது. பங்கு அது நான் ஊர்ல ஒரு குழு ஆரம்பிச்சு அதுல தலைக்கட்டு வாரியா அட்மின் நியமிச்சு முதலில் குடிநீர் பிரச்சனையை மனுவா கொடுத்து சரி செய்தோம். கழிவுநீர் செல்ல வழி செய்துள்ளோம். இன்னும் தொடர்கிறது பங்கு. நன்றி பங்கு. நிறைய பண்ணுங்க, இந்த மாதிரி நிறைய விஷயத்த பண்ணுங்க. அதை கொஞ்சம் விழிப்புணர்வையும் கொண்டு வாங்க. ஓகே நிலா பாய், கொஞ்சம் ஒர்க் இருக்கு. ஓகே பாய் வெற்றிவேல் அண்ணா, நானும் முடிக்க தான் போறேன். கண்ணன் வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா அண்ணா? இரவு வணக்கம் சகோ. இரவு வணக்கம் பழனிவேல் பிரதர். அண்ணாச்சியே இல்ல, உள் பிள்ளையை கேளு மக்களே, உங்களை குறை சொல்ல வண்டி வண்டியா சொல்லுவாங்க. சான்ஸ் இல்ல. திருத்தமிழன்னா வாய்ப்பே இல்லை. என் பொண்ணு சொன்னீங்கன்னா வஞ்ச புகழ்ச்சி வேணா பண்ணும், நிறைய புகழ்ந்துகிட்டே போகும். அப்படி அந்த புகழ்ச்சிக்கு நான் உருத்தானவளே கிடையாது, ஆனா அவ புகழுவா. வெங்கடேஷ் தங்கராஜ் அண்ணா ஹாய் நிலா, ஹாய் அண்ணா, ஹாய், எப்படி இருக்கீங்க? முகமது ஹாசன் அண்ணா, நிலா சிஸ்டர் யூடியூபில் சேவை செய்வதில் எனக்கு உங்க அம்மாவிற்கு தான் போட்டி, எனக்கும் உங்க அம்மாவுக்கு தான் போட்டியே. நான் எந்த லைவிற்கு சென்றாலும் அங்க அம்மா இருக்கிறார்கள், இருவருக்கும் ஒரே சேவை எண்ணங்கள் தான். நன்றி அண்ணா, நன்றி. அக்கா டாபிக் என்ன? முத்துமணிகண்டன் டாபிக் என்ன கேட்டிருக்குன்னா, நீங்க இது வரைக்கும் குறை சொல்லியிருக்கீங்களா வீட்டளவுல நாட்டளவுல, அப்படி என்ன குறை சொல்லியிருக்கீங்கன்னு தான் கேட்டிருக்கேன். I think இந்த டாபிக்கோட கண்டினியூவேஷன் நாளைக்கு டாபிக்ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டாபிக் நல்லா இருக்கு, நம்ம கிட்ட டைம் இல்ல. நான் 15 நிமிஷம் தான் லைவ் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதுவுமே இந்த திருத்தமிழ் அண்ணாலாம் வரமாட்டேங்கிறீங்க, சொல்லாம கொள்ளாம போறீங்க அப்படின்னு சொன்னதுக்காக தான் பிளான் பண்ணியே வந்தேன். இல்லைன்னா லைவே போட்டிருக்க மாட்டேன். குறை சொல்வதற்கு எதுவும் இல்லை தங்கச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி நூருலா அண்ணா. 19 லைக் நிலா, நன்றி வெங்கடேஷ் அண்ணா. சிவகுரு ஹாய் அக்கா, ஹாய் தம்பி, hi Nila, how are you? நல்லா இருக்கேன் வெங்கடேஷ் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? சப்பாத்தி சிக்கன் கிரேவி ஓகே, சந்தோஷம். குறை சொல்றதுக்கு என்ன பெருமை? பெருமையா? அது எங்க கடமை. சொல்லுங்க சொல்லுங்க. நிலா டிடி டின்னர்மா முடிச்சாச்சு வெங்கடேஷ் அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? முகமது ஹாசன், சேதுலட்சுமி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம், நான் நலமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க முகமது ஹாசன் அண்ணா. பி ராஜீவ், என் வீட்டு அளவில் நடந்ததை ஒன்று சொல்கிறேன். என் வீட்டில் அடிக்கடி உப்புமா செய்கிறார், அதில் எனக்கு ரொம்ப வெறுப்பு. அதை அவரிடம் கூற முடியவில்லை. இன்றளவும் எனக்கு புரியவில்லை அந்த உப்புமாவில் என்ன இருக்கிறது. டைம் சேவிங் மேபி அவங்க வந்து காலையில கொஞ்சம் லேட்டா எழுந்திருக்கலாம், இல்ல காலையில அவங்களுக்கு செய்யறதுக்கான அளவு டைம் இல்லாம இருந்திருக்கலாம். ஏன்னா உப்புமாவை மேக்சிமம் நாங்க எப்ப எடுப்போம் அப்படின்னா, ஒண்ணு அந்த டைம் இல்லாத காரணத்தினால எடுப்போம், இல்ல வீட்டுல வந்து மல்லிகை பொருள் இல்லைன்னா எடுப்போம். மத்தபடி உப்புமா செய்யறதுல எங்களுக்கு மட்டும் என்ன விருப்பமா? நாங்களும் என்ன, எங்களுக்கெல்லாம் என்ன உப்புமா ஃபேமிலியா? நாங்கெல்லாம் உப்புமா சாப்பிட்டா வளர்றோம். செல்வகுமார் அண்ணா, இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சாடா? என்ன சாப்பாடுடா? இனிய இரவு வணக்கம் அண்ணா. மதியம் சொன்னால பட்டாணி குழம்பு, அந்த பட்டாணி குழம்பு தோசை. நான் சாப்பாடு தான் சாப்பிட்டேன். இரவு நேரம் வணக்கம். இரவு நேரம் வணக்கம் சக்கரவர்த்தி அண்ணா. நிலா உங்க மேல கோவம் இருக்கு, சொல்லுங்க வெங்கடேஷ் அண்ணா, என்னன்னு கேட்டுருவோம். நன்றாக இருக்கிறேன் அண்ணா, நிலா வீட்டுக்கு போகிறேன் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க எங்க அம்மா. அப்போ சாப்பாடு மூலமா உடற்பயிற்சி நடக்குது அப்படிதானே மக்கா? ஆமா. Good night, good night JPK மெக்கானா. வணக்கம் வணக்கம் பிரசாத் ப்ரோ. ஓகே, மெசேஜ் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. 14 மினிட்ஸ் வரப்போகுது, 1 மினிட்ஸ் தான், லைவ் முடிச்சுக்கலாம். சாரி, இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் சீக்கிரமா தூங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன், அதனால லைவை சீக்கிரமா முடிச்சிடுறேன். சக்கரவர்த்தி தம்பி வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க தம்பி அப்படின்னு கேட்டிருக்காங்க. Just dreams in Tamil, hi Nila, hi bro, hi Nila. எப்போது லைவ் டைம் ப்ளீஸ் டெல் மீடா. வெங்கடேஷ் அண்ணா எனக்கே தெரிய மாட்டேங்குது, ஆனா இவ்வளோ டைம் வந்து இருக்காது. மேபி 9:30, நம்ம 9:30 வந்து ஃபிக்ஸ் பண்ணிப்போம். 9:30 நம்ம லைவ் வந்து ப்ராசஸ் பண்ணுவோம். நான் நலமாக இருக்கிறேன் அம்மா, நீங்கள் நலமா அப்படின்னு கேட்டிருக்காங்க சக்கரவர்த்தி அண்ணா. என்ன கேள்வி கேட்டீங்க பிரசாத் ப்ரோ? நான் அந்த கேள்வியை திரும்ப சொல்லி நீங்க ஆன்சர் சொல்றதுக்கு டைம் இருக்குமான்னு தெரியல, பட் நாளைக்கு கண்டினியூ பண்றேன், அப்ப வந்து சொல்லலாம். பங்கு பாய், நான் மலர் லைவ் போறேன். பாய் பங்கு, பாய் பாய். அம்மா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்க, அக்கா என்னுடைய உப்புமாவிற்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க, அதனிடம் இருந்து தப்பிக்க. ராஜீவ் வாய்ப்பு இல்ல ராஜா. நிலா நான் ரொம்ப மிஸ் பண்றேன் உங்க லைஃப். நான் ஓகே, நான் திரும்ப அந்த 9:30க்கு போட ட்ரை பண்றேன். நன்றாக இருக்கிறேன் தம்பி அப்படின்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. வாழ்க வளமுடன் லைக். வாங்க சாம்பா சிவம் ப்ரோ, சாம்ப சிவம் ப்ரோ, சாரிங்க பேர் தப்பா படிச்சதுக்கு. திருத்தமிழ் அண்ணா, சரி மக்கா உடம்ப பாத்துக்கோங்க, பிள்ளையா அண்ணாச்சி கேட்டதா சொல்லுங்க. வாழ்க வளமுடன். இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம் அண்ணா. நிலா நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். இது கண்டிப்பா வெங்கடேஷ் அண்ணா. ஓகே பாய் தம்பி, இனிய இரவு வணக்கம், மீண்டும் சந்திப்போம் தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க எங்க அம்மா. I am good அப்படின்னு சொல்லியிருக்காங்க வெங்கடேஷ் அண்ணா. அக்கா நிறைய சொல்லியிருக்கேன்க்கா. ஓகே முத்துமணி அண்ணன், அப்படியே என்னென்னு யோசிச்சு வைங்க, நாளைக்கு லைவ்ல கண்டினியூ பண்ணுவோம். குறை என்று பார்த்தால் அது குறையாகத்தான் தெரியும், அதை சரி செய்யும் நோக்கத்தில் பார்த்தால் குறையும் கூட நிறையாக தெரியும். சூப்பர் சக்கரவர்த்தி அண்ணா. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, அத மாதிரிதானே சொல்றீங்க. நிலா தளபதி விஜய் சாங் ப்ளீஸ் பாடுங்க நிலா. ஐயோ சாரி அண்ணா, 15 நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு கொஞ்சம் விட்டுருங்க, நாளைக்கு பாடுறேன். ஹாய் சந்தோஷ் ப்ரோ, நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கிறீங்க? வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் உங்களுக்கு 25வது லைக் பண்ணிட்டேன் தெரியுமா? நன்றி ராசண்ணா. சாரி டைம் இல்லை, அதனால மெசேஜ் சீக்கிரமா முடிக்கிறேன். நீங்க என்ன தமிழ் டீச்சரா? இல்ல நாகலிங்கம், நான் தமிழ் டீச்சர் இல்ல, ஆனா தமிழ் எனக்கு பிடிக்குங்க. அருமை சக்கரவர்த்தி தம்பி அப்படின்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. தமிழ் ஆசிரியர் மாதிரி பேசுறீங்க, அப்படி பேசியிருந்தேன்னா ரொம்ப சந்தோஷம். தமிழ் சொல்லிக் கொடுத்த தமிழ் ஆசிரியர்களுக்கு அது பெருமை சேரும். இனிய இரவு வணக்கம் சகோதரி. இனிய இரவு வணக்கம் சிவி அண்ணா. சிவி அண்ணா வணக்கம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லைக் 25, நன்றி அண்ணா. Good night sweet dreams, good night Noorul அண்ணா. மெசேஜ் முடிச்சுக்கலாம், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. சேதுமா வாங்க வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிவி அண்ணா. சரி அக்கா, நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க, எனக்கு புரிகிறது. ஓகே பாய் அக்கா, பாய் ராஜு, பாய். ஜெய் கிர்னேஷ் ஹாய், ஹாய்ங்க. ஜெயபிரகாஷ் ரமேஷ் அண்ணா ஹாய். நிலாக்கா ஹாய் தம்பி. மெசேஜ் முடிக்க போறேன்.
நான் ஏன் அந்த வார்த்தையை சொன்னேன் என்றால், நானும் எங்கள் ஊரில் எங்களுடைய பஞ்சாயத்தில் வார்டு உறுப்பினராக இருந்தேன். அதனால் தான் அதை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் அண்ணா. என் சேனல் மானிட்டைசேஷன் கிடைத்து விட்டது சகோதரி. தெரியும் சிவி அண்ணா, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கமெண்ட் தான் பண்ண முடியல, பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு முன்னாடியே தெரியும், போஸ்ட் பார்த்தேன். வாழ்த்துக்கள் அண்ணா. அக்கா good night. Good night Muthumanikandan. மிக்க மகிழ்ச்சி சிவி அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க எங்க அம்மா. வாழ்த்துக்கள் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க எங்க அம்மா. Jai Kirnesh, I think I know you. நன்றி சேதுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிவி அண்ணா. நாங்கள் இங்க ஏன் இந்த மாதிரி சொன்னா உங்களுக்கு உச்சரிப்பு அவ்வளவு அழகாக இருக்கிறது, அழகாக இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நன்றி அண்ணா, நன்றி. தம்பியா கூட இருக்கலாம், நன்றி. கேட்க ஆர்வம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவை அனைத்தும் கோப்புகள். நல்லா இருக்கிறது. ஓகே, நானும் லைவை முடிச்சுக்கிறேன். ஏன்னா கிச்சனுக்குள்ள வந்துட்டேன், கொஞ்சம் வேலை இருக்கு. இன்னைக்கு முடிச்சுட்டு திரும்ப லேட் ஆயிடும். Bye bye, thank you, நன்றி. இதே டாபிக்கை நம்ம நாளைக்கு தொடருவோம். Bye bye. யோசிச்சு வச்சிருங்க அதுக்குள்ள.